ஹாய் கைஸ், இன்றைக்கி பிக் பாஸில் ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் இன்றைக்கி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைபரை தட்டி விட்டுட்டு போயிருங்க. ஸோ இன்றைக்கி பிக் பாஸில் இன்றைக்கி என்னதுன்னா காலையிலேயே ஒரு சண்டை ஆரம்பிச்சிட்டு. ஏன்னா நேற்று தீபாவளி எல்லாருமே பிக் பாஸ் ஃபேமிலிஸ் எல்லாருமே நல்லபடியாக தீபாவளிலாம் கொண்டாடி முடிச்சாச்சு. இன்றைக்கி காலையிலே அவங்க பழைய மாதிரி சண்டையை ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சண்டை அப்படின்னா, வீட்டில் அவ்வளோ குப்பை. ஸோ குப்பையாக இருக்கும்போது நம்ம விஜே பாரு சொல்கிறாங்க, நான் அந்த குப்பையெல்லாம் இது பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம Subiksha சொல்கிறாங்க, நீங்கள் அந்த குப்பையை எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் அதெல்லாம் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது வியானா இல்லை நீங்கள் எடுத்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம விஜே பாரு சொல்கிறாங்க, அப்போல்லாம் எடுக்க முடியாது, இந்த வீட்டில் 10 பேர் இருந்தாலும் ஆனால் ஒருத்தர் மேலே தப்பு இருந்தால் நீங்கள் எல்லாருமே இதான் பண்ணுறீங்க, எதுக்கு எடுத்தாலும் ஒரு பிரச்சனையை உருவாக்கிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜே பாரு ரொம்ப கோபமாக இருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடின்னு பார்த்தா நம்ம கனி இல்லை இல்லை இவங்க இந்த டீம் அந்த டீம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கனி ஒரு புதுசாக ஒரு இதாக க்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பிக் பாஸில் இன்றைக்கி காலையிலே சண்டை ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் அது ஒரு பெரிய பிரச்சனையை மாற்றுறது தான் இங்கே ஒரு ஹைலைட்டு. இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்ட் கிடையாது. அதனால தான் இந்த சண்டை ஆரம்பிக்குது. அவங்க குப்பை எடுக்கலைன்னா இவங்க எடுத்துருக்கலாம், இல்லை நீங்கள் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜே பார்வை ஒரு இது பண்ணும்போது அது விஜே பார்வுக்கு கோபம் வந்து காலையில் அது ஒரு பெரிய சண்டையை ஆரம்பிக்கிறதுக்கு ரெடியாகி விட்டது. ஸோ இனி நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கலாம் எப்படி நடக்க போகுதுன்னு. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. PGS Anand சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா பாய்.